நிலத்தடி நீர் அதிகமாக உறிஞ்சப்படுவதால் சென்னை நகர கட்டிடங்கள் மெல்ல மெல்ல பூமிக்குள் புதையுண்டு வருவதாக ஆய்வறிக்கை வெளியாகியுள்ள தகவல் குறித்து எமது செய்தியாளர் ரமேஷ் எழுப்பிய கேள்விக்கு சென்னை மக்கள் தெரிவித்த கருத்துக்களை தற்போது பார்க்கலாம்.
அது வாழ தகுதியற்ற நகரம் அப்படின்றத விட வந்து வாழ்க்கைக்கு தேவையான அடிப்படை தேவைகள் இல்லாத நகரமாக மாறிட்டு இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா ராஜராஜ சோழன் காலத்தில் வந்து தஞ்சாவூர் சுற்றி வந்து அவர் கட்டமைத்தார் அப்படின்னு சொல்லி ஒரு டவுன் பிளானிங் சிஸ்டம் இருந்தது. நிறைய இடத்துல மெட்ரோ ட்ரெயின்ஸ் வருது. இது எல்லாமே நம்மளோட தேவைகளை பூர்த்தி செய்யறதுக்காக இருக்கக்கூடிய கட்டமைப்புகளை நம்ம ஸ்பாயில் பண்ணிக்கிட்டே வர்றதால நிறைய விஷயங்கள் இதுவாகுது. அதே மாதிரி இந்த கடலோர பகுதியில் இருக்கிற இடம்லாம் பார்த்திங்கன்னா இந்த கடல் நீர் எல்லாமே வந்து பூமிக்குள்ளே உட்புகக்கூடிய ஒரு விஷயமா மாறிட்டு வருது.
மீதி எல்லா இடமும் அது மாதிரி இல்லை. வீடு கட்டணும் கட்டின்னு தான் இருக்கிறாங்க. அது மாதிரிலாம் இல்லை. நான் இருக்கிறது கொடுங்கையூரில் தான் இருக்கிறேன். அங்கேயே எவ்வளோ இடம் பில்டிங்கு, மாதாவரம் சைடெல்லாம் எவ்வளோ அலாட்மெண்ட் போகுது. அதெல்லாம் பற்றில நடக்கிற இடம் பள்ளத்தாக்கில் அது மாதிரி நடக்கும். மற்றபடி அது எல்லா இடமும் சொல்ல முடியாதுல்ல.
சென்னை வந்து வாழ தகுதியான இடம்தான். முன்னாடி வந்து சேஃபாக அந்த இது எல்லாம் இருந்தது. இப்போ வந்து தண்ணி தேங்குற பிரச்சனை, இந்த மழை வந்தால் அந்த பிரச்சனை, அதெல்லாம் இப்போ தான் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது. நிலத்தடி நீர்லாம் எடுக்கும்போது இப்போ டெவலப்மெண்ட் அதிகமாக ஆக ஆக சில பள்ளங்கள் தோண்டி தான் சில ப்ராஜெக்ட்ஸ் பண்ணணும்னு பண்ணும்போது சில விஷயங்கள் அந்த மாதிரி நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது.
இந்த மெட்ரோ என்றைக்கு ஸ்டார்ட் பண்ணாங்களோ எல்லா இடமும் வந்து உள்ளே அமுங்குது. மெட்ரோ ஸ்டார்ட் பண்ணும்போது அந்த அதிர்ச்சிலேயே வந்து ஒரு ஒரு வீடை வந்து அமுக்கிட்டு தான் போகுது. இதனால் எல்லாருக்குமே பாதிப்பு தான். வீட்டில் இருக்கிறதுக்கே கொஞ்சம் பயம்தான், குழந்தைய வச்சுக்கிட்டு. நைட்டில் ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா யாருக்கு தெரியும்?
ஆய்வறிக்கையின் அடிப்படையில் வாழ தகுதியற்ற நகரமாக சென்னை மாறுகிறதா என்ற கேள்விக்கு பொதுமக்கள் தெரிவித்த கருத்துக்களை நாம் பார்த்தோம். 1,24,00,000 மனங்களை வென்ற Thanthi TV YouTube channel. தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே SUBSCRIBE பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. 8939888378. Email advtthantitv@dttv.in.